Hi friends, welcome back to
Great Kirikalan Magic Show.
Krishthiya's View.
நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா noodles சமைக்க போறோம்.
என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா கூவுடா கூவுடா
நான் தான் நான் தான் நான் தான் noodles சமைக்க போறேன். வாங்க பார்க்கலாம்.
அம்மா இப்போ noodles க்கு தேவையான பொருள் எல்லாம் எங்கடான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்படியே திரும்பி பார்த்தா இன்னைக்கு நாம குட்டியூண்டு பாத்திரத்துல தான் noodles செய்ய போறோம்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே?
விறகு பத்த வைக்கிறதுக்கு குச்சி இல்ல. அவங்க வீட்டுல அகல் விளக்கு இருந்தா அகல் விளக்கு இருந்தா அகல் விளக்கு இருந்தா இது மாதிரி இங்க வச்சுட்டு பத்த வச்சுட்டு பத்த வச்சுட்டு உள்ள வச்சிடலாம்.
ஆ பத்த வைங்க. இந்தாப்பா. என்னது பத்த வைக்க சொன்னீங்களா?
காத்தடிக்கிறதுனால ஃபுல்லா அணைஞ்சு அணைஞ்சு போயிடுதுல்ல?
ம் ஆமா, காத்தடிக்கிறதுனால கொஞ்சம் அலைஞ்சு அலைஞ்சு போயிடுது. விளக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அந்த ஒரு குண்டான் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து அடுப்பு வச்சாச்சு. அடுப்பு கொஞ்சம் காயஞ்சோடனே எண்ணெயை ஊற்றிக்கணும்.
இப்படி மேலே வச்சு பார்த்தா இது ஹீட்டா இருக்கும்.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
அப்ப என்ன ஆகல பாத்திரம். காத்தடிக்கிறதுனால எங்களோட வந்து சமையலே ஸ்பாயில் ஆகுது.
கொஞ்சம் கொஞ்சம் ஹீட்டா தண்ணி கொஞ்சம் போட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஹீட் ஆயிடுச்சா? தண்ணி ஊற்றக்கூடாது, எண்ணெய் ஊத்துனா வெடிச்சிடும்.
ஹரு
அப்புறம்
எண்ணெய் ரெண்டு
நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கணும், noodles க்கு தேவையான அளவு.
அவ்வளோ எவ்வளோ
இப்போ சூடாகிற வரல என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்காக ஹர்ஷிகா ஒரு பாட்டு பாடுவா. அது வந்து சூடாகிறதுக்குள்ள இவங்க வந்து ஒரு சாங் பாடிடுவா. ஹர்ஷிகா பாடு, ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுங்க.
என்ன நான் பட்டா
ஆ சரி ஓகே. இப்போ வந்துட்டு இது பாத்திரம் சூடாகிறதுக்குள்ள ஹரிணி ஒரு சாங் பாடிடுவா. சாங் பாடு.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ஒரு தல காதல தந்தான், இந்த தருதல மனசுக்குள் வந்தான்.
டான்ஸ் ஆடுங்க.
ஒரு தல காதல தந்தான், இந்த தருதல மனசுக்குள் வந்தான். காதலிக்க கைடில்ல சொல்லி தர பவதி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர பவதி.
நேரம் அந்த நேரம் கண் பார்க்கலாகி போன நேரம் ஏதோ ஆச்சே.
ஏ உசுர ஓசுர தார கை மாட்டி.
ஹரிணி சூப்பரா பாடிட்டா. ஹரிணி பாட்டு பண்ண உடனே எண்ணெய் பாத்தீங்கன்னா சூப்பரா காஞ்சிருச்சு.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
கடுகு போட்டுக்கணும் லைட்டா.
இப்போ வந்து கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெ வெடிச்சோடனே கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்குவோம். போட்டு ஒரு கிண்டுருவோம்.
ஒத்தை சாய்தான் இருக்கு, நிமித்தி வைங்க. இப்போ வந்து வெங்காயம் போட்டோம். வந்து மூடி போட்டு மூடியாச்சு, கொஞ்சம் வேகட்டும்.
இப்போ அது வேகறதுக்குள்ள ஹர்ஷிகா உங்களுக்காக ஒரு டான்ஸ் ஆடி காட்டுவா.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஹர்ஷிகா டான்ஸ் ஆடி காட்டுவா உங்களுக்காக.
வேணாம். என்னமே உன்னால உள்ள குந்தது கண்ணால, செல்லமே என் கண்ணால, இது செவந்து புண்ணாக ஏதோ.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க. மூமெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா?
கண்ணனால நிக்குது பார்க்க தட்டிடமா,
என்ன தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
கண்ணனால நிக்குது பார்க்க தட்டிடமா.
வாவ், ஹர்ஷிகாவோட டான்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
இப்போ வந்து ஆனியன் வெந்துச்சு. இப்போ நம்ம கிண்டி விட்டுட்டு தக்காளி போடணுமா? இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டோடனே கொஞ்ச நேரம் அதை கிண்டி விட்டுட்டு வேக விடலாம். இப்போ மசாலா போட்டுட்டு இருக்கோம்.
கிளறி விடுங்க.
ஆ, நல்லா வாசனை வருது.
நல்லா வாசனை வருது. குருவிகள்லாம் கத்துது பாத்தியா?
இப்போ பாருங்க, நல்லா மசாலா போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி வாட்டர் ஊற்ற வேண்டியதான். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம். இங்கே பாருங்க, நல்லா இதாயிடுச்சு.
இப்ப எல்லாம் மூடி வச்சிடலாம்.
இப்போ இதை மூடி வச்சிடலாம்.
பாத்தீங்கன்னா குருவிலாம் செம்மையா ஜாலியா கத்திட்டு இருக்கு மரத்துல. ஆன்ட்டி வந்துட்டு உங்களுக்காக ஒரு சாங் பாட போறாங்க.
சோறு கொண்டு போற உள்ள அந்த சிம்மாடை இருக்கு, சோறு தண்ணி காய்ச்சிடவுன்னு ஊட்டி விட எனக்கு. ஆத்தங்கர பக்கத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு, அந்த அத்தி மர நிழலில தான் சொத்து சுகம் இருக்கு.
எப்படி வேணா போடு, தூள் தூளா போடு, புட்டு புட்டு போடு போடு.
இப்போ பாருங்க, இதெல்லாம் noodles இது போட்டுடலாம். இதுவும் போடு போடு.
ஐயோ, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்னாச்சு?
இது தள்ளி காஞ்சிச்சு. சாயுது ரொம்ப. இப்போ வந்து அடுப்பு ரொம்ப சாயுது.
இருங்க.
அவ்வளோதான், முடிஞ்சுது. அதுக்கப்புறம் லாஸ்ட்னா புதினா வச்சிடலாம்.
இது ம் போடு.
வாசனைக்கு புதினா வச்சிடலாம். இங்க பாருங்க, நல்லா வெந்திருக்கு.
நல்லா
வெந்து வேகத்துக்கு கொஞ்சம் நைட் ஆயிடுச்சு.
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பாருங்க,
சமைக்கிறீங்க.
வாவ், நம்மளோட noodles இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, ஃபுல்லாக இருட்டாயிடுச்சா? ஏன்னா எங்களோட அடுப்பு அப்படி.
இப்போ பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பிளேட்டில் எடுத்து போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஃபுல்லாக எல்லாம் போட்டிங்களா ரெண்டு பிளேட்லேயும்?
இல்லை, ஒரு பிளேட்டில் தான் போட்டுருக்கோம். அப்பா இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க.
என்னம்மா? ஏய்,
நீ போக, நீ போய் அவா பக்கத்தில் நில்லு.
நல்ல டேஸ்டா இருக்கா?
Super super. ஆ, என் பேத்தி சமைச்ச noodles செம்ம டேஸ்டா இருக்கு.
எனக்கா?
ம், பிரமாதமா இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாடா.
டாடா.